அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. இது நம்ம சேனல் NOORUL HUDA. தலைப்பை பார்ப்போம். தொழுகையில் கவனக்குறைவாக இருக்கும் தொழுகையாளிகளே, இதோ உங்களுக்காக. அதிகமானோர் தொழுகிறார்கள், ஆனால் அவர்களுடைய தொழுகை அந்த அளவு மோசமாக இருக்கிறது என்றால் அதற்காக நன்மையும் நற்கூலியும் கிடைப்பதற்கு பதிலாக அந்த தொழுகை அவர்களின் முகத்தில் வீசி எறியப்படுகிறது. குறையுடைய தொழுகை ஒப்புக்கொள்ளப்படுவதில்லை. தொழுதவரின் முகத்திலேயே வீசி எறியப்படுகிறது. அதற்கு நன்மையும் கிடைப்பதில்லை. அறவே தொழாமல் இருப்பதன் மூலம் எந்த அளவு அகம்பாவமும் அல்லாஹ்வுக்கு மாறு செய்வதும் நிகழுமோ அந்த அளவு இதில் ஏற்படுவதில்லை என்றாலும் ஒருவன் நேரத்தை ஒதுக்கி வேலைகளை விட்டுவிட்டு சிரமத்திற்கிடையே தொழுகையை நிறைவேற்றும் போது எவ்வித குறையுமின்றி முடிந்த அளவு மிக சிறப்பாக அதை நிறைவேற்றுவதே முறையாகும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேர்வழியில் விலகுங்கள், அவர்களின் காரணமாக மிக கடுமையான குழப்பங்கள் சோதனைகளை நீங்கி விடுகிறார்கள். பலவீனர்கள் வரக்கத்தால் அல்லாஹ்வின் துஆ, தொழுகை, இஹ்லாஸ் ஆகியவற்றால் இந்த உம்மத்தினருக்கு அல்லாஹ்வின் உதவி கிடைக்கிறது. தொழுகையில் கவனக்குறைவாக இருக்கும் தொழுகையாளிகளுக்கு கேடுதான் விளையும். நவுது பில்லாஹி மின்கா. அவர்களுக்கு பிறருக்கு காண்பிப்பதற்காகவே தொழுகிறார்கள். தொழுகை நேரத்தை பற்றி கவனமில்லாமல் இருந்து பின்னர் ஹலா செய்வது பெரும் பாவமாகும். தொழுகையில் மன ஒருமையின்றி பலவாறு சிந்தனை செய்வது பெரும் பாவமாகும். எத்தனை ரகாயத்துகள் ஆயின என்ற நினைவு கூட இல்லாமல் தொழுவது மிக பெரிய பாவமாகும். மறுமையில் ஏற்படும் அழிவும் நாசமும் இதற்கு காரணம் என்று கூறுகிறார்கள். சற்று சிந்தித்து பாருங்கள் மக்களே. அல்லாஹ் கூறுகிறான், தர்மங்கள் ஏற்படாததற்கு காரணம் அவர்கள் அல்லாஹ்வையும் ரசூலையும் நிராகரிப்புதான் என்று சொல்கிறார்கள். சோம்பலும் தொழுகையும் நிறைவேற்றது வெறுப்புடன் அல்லாஹ்வின் பாதையில் செலவு செய்வதும் சற்று சிந்தித்து பாருங்கள் மக்களே. NOORUL HUDA சேனலுடன் இணைந்திருங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பயானில் சந்திக்கிறேன்.